தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தல் நடைபெற இருக்கும் நிலையில் தற்போதே தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது. இந்நிலையில் மாற்றுக் கட்சியிலிருந்து பிற கட்சிகளில் பலர் இணைவதும் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தற்போது அதிமுக மற்றும் அமமுக ஆகிய கட்சிகள் இருக்கும் நிலையில் அமமுக கட்சியிலிருந்து விலகி முக்கிய புள்ளி அதிமுகவில் இணைந்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது அமமுக கட்சியின் ராமநாதபுரம் மாவட்ட பொருளாளர் கணேசன் என்பவர் விலகி தற்போது EDAPADI PALANISAMY முன்னணியில் அதிமுகவில் இணைந்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இது தினகரனுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.